வணக்கம்ங்க. பாக்கு தோப்புல தான் இருக்கிறோமுங்க. பாக்கு மரம்ங்க, பாக்கு பட்டை. நாம் இன்னைக்கு பாக்கு மரத்து பட்டையில் தான் வந்து இன்னைக்கு சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாக்கு மர பட்டையில் தான் சாப்பிட்றோங்க. அந்த பாக்கு மர பட்டையை நம்ம லைவாக இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. பார்த்தீங்களா, ஓலைங்க நல்லா காஞ்சிக்கிச்சு, தானாக மரத்துலேருந்து விடுமுங்க. இங்கே வருது பாருங்க. இப்படி இருந்த பட்டை இப்படி இருந்த பட்டைங்க அப்படியே மட்டை காஞ்சு பட்டை வெளியே வந்துருச்சுங்க. இது பாக்கு பாலைங்க. இந்த பாக்கு பாலை இன்னும் கொஞ்சம் பெருசாகி பூவாக வெடித்து காயாக காய்க்குமுங்க. இந்த பாக்கு பட்டையை வந்து பாக்கு பட்டையை காட்டிலே வந்து வாங்கிட்டு போகிறாங்களாமுங்க. இந்த பாக்கு பட்டையை கொண்டு போய் தானுங்க தண்ணியில் ஊற வச்சு அந்த அச்சில் வச்சு நமக்கு சைஸ் வாரியாக எத்தனை இன்ச்சு வேணுமோ அத்தனை இன்ச்சுக்கு தகுந்த மாதிரி சைஸ் வாரியாக அமுக்குவாங்க. நமக்கு பாக்கு தட்டு ரெடி ஆயிருங்க. நிறையா பேர் பாக்கு தட்டில் சாப்பிட்றோம். பாக்கு தட்டு எப்படி வருதுன்னு தெரியுங்க. இருந்தாலும் இது ஒரு நல்ல தகவலுக்காக பதிவு பண்ணியிருக்கிறோம். கூடுதலாக பார்த்தீங்கன்னா பாக்கு சாகுபடி முறை பற்றி ஒரு பெரிய வீடியோ நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். எத்தனை மரம் சாகுபடி பண்ணியிருக்காங்க, மரத்துக்கு மரம் எத்தனை அடி கேப் விட்டு வச்சிருக்கிறாங்க, சாகுபடி முறை என்ன அப்படிங்கிற முழு வீடியோ தொகுப்பை நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். அதனால் அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த நம்ம Erode Nantha's Vlog YouTube channel அந்த வீடியோ போய் பாருங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வேளாண்மை சம்மந்தப்பட்ட தகவலை நம்ம சேனலில் பார்க்கலாம். மறக்காமல் எல்லாம் சொல்ல மாதிரி தான், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுருங்க. நல்ல தகவலாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் அப்படியே நாலு குறிப்புக்கு அனுப்புங்க. குறிப்பாக ஸ்டேட்டஸ் வைங்க, நாலு விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.